இந்த கார் ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ்ல வந்ததுக்கு அப்புறம் தான் ஃபேமஸ்னு நினைச்சீங்கன்னா அதுதான் தப்பு. அதுக்கு முன்னாடியே இந்த காரோட பாப்புலாரிட்டி எங்கேயோ இருந்துச்சு. One of the most beautiful car ever made from Toyota. அதுக்கடுத்து தான் ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ்ல பால் வாக்கர் கிட்ட இந்த கார் வந்ததுக்கு அப்புறம் இந்த காரோட பாப்புலாரிட்டி எங்கேயோ போணுச்சு. ஸோ அன்பார்ச்சுனேட்டா இந்த காரோட புகழ் அதனாலேயே டிராப்பும் ஆனது. அது மட்டும் இல்லாம இந்த காருக்கு ஏகப்பட்ட ஃபேன் பேஸ் இருக்கு. சோஷியல் மீடியால போடுற ஒவ்வொரு கார்ஸ் வீடியோலையும் டொயோட்டா சுப்ராங்கிற கமெண்ட் இருக்கும். அந்த அளவுக்கு இந்த கார் ஏகப்பட்ட ஃபேன் பேஸை கிரியேட் பண்ணி வச்சிருக்கு. அப்படியாப்பட்ட ஒரு லெஜெண்டரி கார் தான் இந்த டொயோட்டா சுப்ரா. இந்த ஃபேன் பேஸ்க்காகவே டொயோட்டா இந்த காரை ரீபில்ட் பண்ணாங்க வித் BMW கூட கொலாபரேட் பண்ணி. அது மட்டும் இல்லாம இந்த காரை பத்தி ஃபுல்லா தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாராவது புதுசா வந்திருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ரியல் லைஃப்ல ஃபெராரி அப்புறம் போர்ஷியா கூட சட்டையை மடிச்சுக்கிட்டு சண்டைக்கு நின்ன கார் தான் இந்த சுப்ரா. என்னதான் ஃபெராரி போர்ஷியா கூட கம்பேர் பண்ணும்போது கிரிட்டிக்கலான ஏரோடைனமிக் டிசைன் இல்லனாலும் பர்ஃபார்மன்ஸ்ல எந்த வித குறைச்சலும் காட்டாது இந்த கார். இந்த டொயோட்டா சுப்ரா 1978ல லான்ச் ஆகுது. பட் ரியல் லெஜெண்ட் அப்படின்னா டொயோட்டா சுப்ராவோட ஃபோர்த் ஜெனரேஷன் கார் தான். இந்த MK4 1993ல இருந்து 2002 வரையும் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம இந்த கார் வேர்ல்டு ஃபுல்லா ஃபேமஸான கார், வேர்ல்டு ஃபுல்லா ஏகப்பட்ட ஃபேன் பேஸை கிரியேட் பண்ண காரும் இதுதான். இந்த இன்ஜின் 3000 ஹார்ஸ் பவர் ப்ரொடியூஸ் பண்ணாலும் வித் ஸ்டாண்ட் பண்ணும். அந்த அளவுக்கு one of the powerful engine தான் இந்த கார்ல யூஸ் பண்ணாங்க. பட் 2002க்கு அப்புறம் கம்ப்ளீட்டா ஸ்டாப் ஆயிடுச்சு. ஏகப்பட்ட ஃபேன் பேஸை கிரியேட் பண்ண இந்த காரோட வேல்யூ தெரிஞ்ச டொயோட்டா 2019ல இந்த காரை BMW கூட கொலாபரேட் பண்ணி லான்ச் பண்ணாங்க. பட் என்னதான் இந்த கார் லான்ச் ஆகியிருந்தாலும் ஓல்டு வெர்ஷன் கூட கம்பேர் பண்ணும்போது அந்த அளவுக்கு இந்த கார் பாப்புலர் ஆகல. இந்த MK4னு சொல்லப்படுற old legendary car 250 kilometre per ஹவருக்கும் மேல போகும். இது எலக்ட்ரானிக் லிமிட் படி. ஆனா இந்த காரோட பவர் அதுக்கும் மேல. இந்த கார் 0 to 100 kilometre per ஹவரை just 4.9 செகண்ட்ல கிராஸ் பண்ணும். இந்த காரோட இன்ஜினை டியூன் பண்ணா அசால்ட்டா 1000 ஹார்ஸ் பவர் வரையும் ப்ரொடியூஸ் பண்ணலாம்னு சொல்றாங்க. பட் ஒரு வீடியோல பார்த்தேன், இந்த கார் 3000 ஹார்ஸ் பவர் அச்சீவ் பண்ணியிருந்தது. அதுக்கு அடுத்ததா வந்து MK5ஓட top speed 250 kilometre per hour. 0 to 100 kilometre per ஹவரை 3.9 செகண்ட்ல கிராஸ் பண்ணிச்சு. இது முன்னதா வந்த சுப்ரா கூட கம்பேர் பண்ணும்போது கம்மியான செகண்டா இருந்திருந்தாலும் அந்த ஓல்டு இன்ஜினை டியூன் பண்ணா 1000 ஹார்ஸ் பவருக்கு மேல ப்ரொடியூஸ் பண்ணும். பட் இந்த இன்ஜினை டியூன் பண்ணா அந்த அளவுக்கு ப்ரொடியூஸ் பண்ணுமாங்கிறது டவுட் தான். பட் இந்த காரோட ஆக்சலரேஷன் ஒரு சூப்பர் கார் லெவலுக்கு ஈக்குவலா இருக்கும். இந்த MK4 Supra 3 litre inline 6 cylinder engine with twin டர்போவோட வந்திருந்தது. இந்த கார் வந்ததுமே ஜப்பான் சொன்னது 276 ஹார்ஸ் பவர் இந்த கார் ப்ரொடியூஸ் பண்ணுன்னு சொன்னாங்க. பட் அதுதான் இல்ல. இந்த காரோட பவர் அதுக்கு மேலேயே இருந்தது. ரியல்ல இந்த கார் 320 ஹார்ஸ் பவருக்கு மேலேயே ப்ரொடியூஸ் பண்ணி காட்டிச்சு. அது மட்டும் இல்லாம இந்த கார் 430 நியூட்டன் மீட்டர் ஆஃப் டார்க்கை ப்ரொடியூஸ் பண்ணி மிரட்டி விட்டுச்சு. கூடவே 6 ஸ்பீட் மேனுவல் கியர் பாக்ஸோட வந்த இந்த கார் ரியர் வீல் டிரைவ் காரும் கூட. ஸோ ட்ரிஃப்டிங்க்கு இந்த கார் பக்காவான பேக்கேஜா இருக்கும். அடுத்ததா வந்த MK5, அதாவது நியூ மாடல் வெர்ஷன்ல 3 லிட்டர் இன்லைன் 6 சிலிண்டர் இன்ஜினை யூஸ் பண்ணியிருந்தாங்க. இது BMWயோட இன்ஜினும் கூட. BMW engine தானே அப்படின்லாம் சொல்லிட முடியாது. இந்த இன்ஜின் பவர்ஃபுல்லான இன்ஜின். இந்த இன்ஜின் BMWயோட பேரை காப்பாத்திச்சு. 382 ஹார்ஸ் பவரை ப்ரொடியூஸ் பண்ணி மிரட்டி விட்டுச்சு.
அது மட்டும் இல்லாம 500 நியூட்டன் மீட்டர் ஆஃப் டார்க்கையும் ப்ரொடியூஸ் பண்ணிச்சு. 8 ஸ்பீட் ஆட்டோமேட்டிக் அப்புறம் மேனுவல் ஆப்ஷனோட வந்த இந்த கார் ரியர் வீல் டிரைவ் காரும் கூட. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, பிஎம்டபிள்யூட engine rear wheel drive plus manual gear ஷிஃப்டிங்கும் இருக்கு. ஸோ ட்ரிஃப்டிங்க்கு வேற என்ன வேணும்? இந்த கார் ஏன் இவ்வளவு ஸ்பெஷல் அப்படின்னா, இந்த கார்ல 2JZங்கிற இன்ஜினை யூஸ் பண்ணிருக்காங்க. இது மோஸ்ட் ஃபேமஸான இன்ஜின். அது மட்டும் இல்லாம புல்லட் ப்ரூஃப் இன்ஜின் கூட சொல்லலாம். இந்த இன்ஜின் ஒரு சாதாரண மெக்கானிக் கிட்ட மாட்டினாலே 700ல இருந்து 800 ஹார்ஸ் பவர் வரையும் அசால்ட்டா ப்ரொடியூஸ் பண்ணும். ஒரு டேலண்டான மெக்கானிக் கிட்ட இந்த கார் மாட்டிச்சுன்னா அப்ப இந்த காரோட பவர் எந்த மாதிரி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. ஒரு டியூனிங் கிங்கோட ஒரு ஃபேவரட் கார் அப்படின்னா இதுதான். அது மட்டும் இல்லாம இது ஒரு டியூனிங் மான்ஸ்டரும் கூட. இந்த காரோட இன்ஜினை நீங்க டியூன் பண்ணிட்டீங்க அப்படின்னா டிராக் ரேஸ் மட்டும் இல்ல, ட்ரிஃப்டிங், ஸ்ட்ரீட் ரேஸ் அப்புறம் ட்ராக் ரேஸ்ல கூட பயங்கரமா பர்ஃபார்ம் பண்ணும். ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ் ஃபேம் இந்த காரை பவுல் வாக்கர் யூஸ் பண்ணதுக்கு அப்புறமா இந்த காரோட பாப்புலாரிட்டி எங்கேயோ போணுச்சு. அதனாலேயே இந்த காருக்கு ஏகப்பட்ட ஃபேன் பேஸ் கிரியேட் ஆனது, ஏகப்பட்ட ரெஸ்பெக்டும் கிடைச்சிச்சு. இந்த காரை ஒரு கடவுளுக்கு நிகரா பார்க்க ஆரம்பிச்சாங்க. கடைசியா அந்த காருக்கு கடவுளுக்கு ஈக்குவலான ரெஸ்பெக்டையும் கொடுத்தாங்க. அப்படியேப்பட்ட ஒரு லெஜெண்டரி கார் தான் இந்த டொயோட்டா சுப்ரா. இந்த கார் பார்க்க தான் சிம்பிளா இருக்கும், ஆனா இந்த காரோட பர்ஃபார்மன்ஸ் பயங்கரமா இருக்கும். ஒரு சூப்பர் காருக்கே பயத்தை கிரியேட் பண்ணும் இந்த சுப்ரா. இந்த சுப்ரா கொஞ்சம் டேஞ்சரும் கூட. Because இந்த காரோட இன்ஜினை பயங்கரமா டியூன் பண்ணலாம், ஏகப்பட்ட பவரை ப்ரொடியூஸ் பண்ண வைக்கலாம். ஆனா இந்த கார்ல டிராக்ஷன் கண்ட்ரோல் கிடையாது, எலக்ட்ரானிக்லாம் பெருசா எதுவுமே கிடையாது, ஓல்டு டெக் தான். டியூனான சுப்ரால ஃபுல் த்ராட்டில் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த காரோட ரியர் சைட் டான்ஸ் ஆடும். அதுக்கப்புறம் என்ன, டிரைவர் கவலைக்கிடம் தான். ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள டிரைவருக்கு இந்த சுப்ரா பயங்கரமா சூட் ஆகும். அதே இன்எக்ஸ்பீரியன்ஸ் டிரைவருக்கு கொஞ்சம் டேஞ்சர் தான். இந்த டொயோட்டா சுப்ரா ஜஸ்ட் கார் கிடையாது, இது ஜாப்பனீஸோட மான்ஸ்டருங்கிறத தாண்டி ஜாப்பனீஸோட எமோஷன். Because இந்த காரை ஜாப்பனீஸ் மட்டும் இல்ல, இன்னும் ஒரு சில கார் கலெக்டர்ஸ் ரன் கண்டிஷன்ல காரை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. இது ஸ்ட்ரீட் ரேசிங்கோட கிங்குங்கிறத தாண்டி இது ஒரு லெஜெண்டரி கார். இந்த காருக்கான ரெஸ்பெக்டை நம்ம கொடுத்து தான் ஆகணும். கடைசியா உங்கள யாருக்காவது இந்த காரை பிடிக்கும் அப்படின்னா கமெண்ட்ல சொல்லிட்டு போயிடுங்க. சுப்ராவோட ஃபேன் யாராவது இருந்தாங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுருங்க.